காப்பான கருவூரார் போகநாதர், கருணை உள்ள அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கனாரும் பிரம்மசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்தி தேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மை உள்ள இடைக்காடர் சண்டிகேசர், வாப்பான வாதித்தற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே. சிவாய நம. சுரக்காய் சித்தர். ஆந்திராவில் உள்ள புதூர் என மலைப்பிரதேசத்தில் வாழ்ந்தவர் இந்த சித்தர். நீண்டு அடர்ந்த ஜடைமுடி, இடுப்பில் சிறிய கோவணம், கண்களில் தீட்சணிய பார்வை, இவைகளின் மொத்த வடிவம்தான் சுரக்காய் சித்தர். ஆரம்பத்தில் புத்தூர், திருப்பதி, நகரி போன்ற இடங்களில் பித்து பிடித்தவரை போல சுற்றி திரிந்து கொண்டிருந்த இவருக்கு நாளடைவில் தன்னுடைய அமானுஷ சக்தி, மூலிகை மருத்துவத்தில் குணப்படுத்தும் சக்தியும் தெரிய வந்திருந்தது. புத்தூர் மலையில் ஆசிரமம் அமைத்து தங்கியிருந்த இவர் தம்மை தேடி வரும் நோயாளிகளுக்கு மூலிகை சாற்றையும் திருநீறு கலந்த தீர்த்தத்தையும் சுரக்காயில் தான் தருவார். இதனால் இவருக்கு சுரக்காய் சித்தர் என்று பெயர் வந்திருக்கிறது. இவருக்கு சுரக்காய் தான் பிரதான பொருள். உண்பது, நீர் அருந்துவது எல்லாமே காய்ந்த சுரக்காய் குடுவையில்தான். ஒரு நாள் மாலை வேளையில் சித்தர் தியானத்தில் கண்மூடி இருந்தார். சிறிது நேரம் கழித்து கண் திறந்த சித்தர் கலங்கிய கண்களோடு தம் எதிரே நிற்கும் ஒரு பெண்ணை பார்க்கிறார். என்ன, என்னை பார்ப்பதற்கு பயந்து மலை அடிவாரத்திலே நிற்கிறாரா உன் கணவர் என்று கேட்டார். திகைத்து போன அந்த பெண் சித்தரை பார்த்தாள். என்ன பார்க்கிறாய்? இவனுக்கு எப்படி தெரியும் என்று திகைக்கிறாயா? இவன்தான் எனக்கு சொன்னான் என்று அருகே இருந்த ஒரு மரத்தை கை நீட்டி காட்ட சித்தர் கை நீட்டிய திசையில் அந்த பெண் பார்வை செலுத்தினாள். அங்கே சித்தர் காட்டிய மரத்தின் கிளையின் மீது குரங்கு ஒன்று சித்தரை கை கூப்பி வணங்கிய வண்ணம் அமர்ந்திருந்தது. கலங்கிய கண்களுடன் சித்தரை பார்த்த அந்த பெண் சொல்லத் தொடங்கினாள். ஐயா, என் கணவருக்கு உடல் முழுவதும் புண் ஏற்பட்டிருக்கிறது. பார்க்கவே அருவருப்பாக வலியின் வேதனை தாழாமல் துடிக்கிறார். தெரியும், ஆரம்பத்தில் இங்கு அழைத்து வராமல் இவ்வளவு தாமதமாக இங்கு வர காரணம் என்ன? சித்தர் கேட்டார். நான் கூப்பிட்டேன். அவர்தான் இந்த புண்கள் ஏன் வந்தன என்ற உண்மையை கண்டுபிடித்து விடுவீர்கள் என்று பயந்து அவர் வரவில்லை. எவ்வளவோ வைத்தியம் செய்தும் குணமாகவில்லை. கடைசியாக உங்களிடம் வந்தேன் என்று கேவினாள். கவலைப்படாதம்மா, இப்போது ஒன்றும் கெட்டு போகவில்லை. நான் தொழும் இந்த சிவனருளால் உன் கணவரை சீக்கிரம் குணப்படுத்தி விடலாம் என்று கூறிவிட்டு மீண்டும் கண்மூடி தியானிக்க தொடங்கினார்.
திடீரென்று ஏதோ நினைத்தவராய் எழுந்தவர் விடுவிடு என்று மலை உச்சியை நோக்கி நடக்கலானார். எங்கே போகிறார் இவர் என்ற கேள்வி தனக்குள் எழுப்ப மேலே போய்க் கொண்டிருந்த சித்தரை வைத்த கண் வாங்காமல் பார்த்தபடி இருந்தாள் அந்த பெண். சிறிது நேரத்தில் அங்கு திரும்பி வந்த சித்தர் தமது கையில் இருந்த பழுத்த சுரக்காயை இரண்டாக பிளந்து அதனுள் மூலிகை களிம்பை வைத்து அவளிடம் கொடுத்து, இது மிகவும் சக்தி வாய்ந்த களிம்பு. இதை 48 நாட்கள் தொடர்ந்து தினமும் இரவு வேளைகளில் உனது கணவரை உடல் முழுதும் பூசிக்கொண்டு தனி படுக்கையில் படுக்கச் செல். நீ உன் பாய் படுக்கையை விரித்து வெறும் தரையில் படுத்து தினமும் சிவனுக்கு விரதம் இருந்து ஒரு வேளை மட்டும் உணவு கொள்ள வேண்டும். இந்த களிம்பு உன் வீட்டு பூஜை அறையில் இருக்க வேண்டும். தப்பி தவறி இதை நீ சமையல் அறைக்கு கொண்டு செல்லக்கூடாது. இதை கவனத்தில் கொள், போதும். உன் கணவனுக்கு விரைவில் பூரண குணம் ஏற்படும் என்று சித்தர் சொல்ல நன்றியுடன் அதை பெற்றுக்கொண்டு அந்த பெண் மலை அடிவாரத்திற்கு வந்து தன் கணவனை வீட்டுக்கு அழைத்து போனாள். சித்தரின் கூற்றுப்படியே அன்று இரவு அவள் கணவன் உடல் முழுவதும் களிம்பை பூசிக்கொண்டு படுக்க அவளும் விரதமிருந்து வெறும் தரையில் படுத்தாள். 48 நாட்களுக்குள் தன் கணவனின் உடல்நிலை குணமாகிவிடும் என்ற நம்பிக்கை அவளுக்கு ஏற்பட்டது. விதியின் விளையாட்டை என்னவென்பது. மறுநாள் பொழுது விடிந்ததும் கணவன் அறைக்குள் சென்றவள் அங்கே முகம் முழுவதும் புண்கள் பரவி காண்பதற்கே கண்கள் கூசும் நிலையில் இருந்தவனைக் கண்டு அதிர்ந்து போனாள். ராத்திரி மூலிகை களிம்பை சமையலறைக்கு எடுத்துட்டு போனீங்களா? ஆமாம், தண்ணீர் குடிக்கிறதுக்காக எழுந்து போனேன். வழியில் களிம்பு இருந்த தட்டு விட்டுவிட போறேன் என்று நினைச்சு அதை கையில் எடுத்துக்கிட்டு சமையலறைக்குள் போய் தண்ணீர் குடிச்சேன். ஐயோ, நான் தப்பு பண்ணிட்டேனே, சித்தர் சொன்னதை உங்களிடம் சொல்ல மறந்துட்டேனே, வாங்க சித்தர்கிட்டே போய் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கலாம் என்று கணவனை அழைத்து கொண்டு சுரக்கா சித்தரின் ஆசிரமத்திற்கு விரைந்தாள் அந்த பெண். தன் எதிரே வந்து கண்ணீருடன் நிற்கும் பெண்ணையும் அவளது கணவனையும் கண்ட சித்தர் வெகுவாய் வெகுண்டார். கண்கள் சிவக்க பற்களை நரநரத்தபடி அவரது கன்னங்களில் பலார் பலார் என அறைந்தார். அந்த அறையால் தாக்குண்டவனின் தாடைகளில் மின்சாரம் பாய்வது போல் இருந்தது. விழிகளை ஆவேசம் பொங்க சித்தர் அவனை பார்த்து கேட்டார், ஏண்டா மத்தவங்களுக்கு தெய்வீகமா தெரிகிற ஆண்டவனின் விக்கிரம் உனக்கு பணமாக தெரியுமா? சொல்லு, அந்த விக்கிரத்தை ஏன் அழிச்ச சொல்லு. கதறி அழுதபடி அவன் சித்தரின் கால்களில் விழுந்தான். ஐயா, தெரியாம நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க சித்தரையா என்று பெருங்குடல் எடுத்து அழுதவனையும் சித்தரையும் ஒன்று புரியாமல் பார்த்தாள் அந்த பெண். நடந்தது இதுதான். அந்த பெண்ணின் கணவனும் இவனது நண்பனும் திருப்பதி சென்றுவிட்டு திரும்புகையில் புத்தூர் காட்டு வழியில் கடவுள் விக்கிரகம் ஒன்று கிடைத்திருக்கிறது. அதை புத்தூர் சிவன் கோயில் கொடுத்து விடலாம் என்று நண்பன் சொல்ல அதை மறுத்த இவன், இது ஐம்பொன் சிலை, இதை உருக்கி விற்று விடலாம் என்று கூற இருவரும் சேர்ந்து இவன் தோட்டத்தில் தீ மூட்டி அதில் விக்கிரத்தை போட திடீரென்று மூண்ட நெருப்பில் ஒரு ஜுவாலை அனலாய் வந்து முகத்தில் அடிக்க இருவரும் அந்த இடத்திலேயே மயங்கி விழுந்தனர்.
உணர்வு திரும்பி எழுவதற்குள் விக்கிரகம் அந்த இடத்தில் மாயமாக மறைந்து விட்டிருப்பதையும் அதற்கு பதிலாக அங்கே கரித்துண்டுகள் மட்டும் இருந்ததையும் கண்டு அதிர்ந்தனர். விஷயத்தை கூறி அழுத அப்பெண்ணின் கணவன் தான் செய்த பாவத்திற்கு கடவுள் உடம்பு முழுவதும் ஆறாத புண்களை கொடுத்து விட்டதாய் கூறி புலம்பினான். சாந்தமடைந்த சித்தர் பெருமான் எதிரே நோக்கி கை நீட்டி காட்ட அங்கே ஆச்சரியம் காத்து கிடந்தது. எதிரே எந்த தெய்வ சிலையை உருக்க முயற்சித்தார்களோ அதே விக்கிரகம் மாலைகள் சூட்டப்பட்டு அழகிய வடிவுடன் தெய்வீகமாக காட்சி தந்து கொண்டிருந்தது. அதன் முன்னே மண்டியிட்டு தன் செயலை மன்னித்து அருளும்படி கண்ணீருடன் அழுது வேண்டியவனை ஆறுதலாக தொட்டு எழுப்பினார் சித்தர். கவலைப்படாதே, செய்த தவறை உணர்ந்து விட்டதால் உனக்கு மன்னிப்பு கிடைத்து விட்டது. வீட்டுக்கு சென்று நான் கூறியபடி 48 நாட்களுக்கு அந்த களிம்பை தடவி வா, எல்லாம் சரியாகிவிடும் என்று சிரித்தபடி கூறினார். தம்பதிகள் இருவரும் அவரை வணங்கிவிட்டு நம்பிக்கையுடன் சென்றனர். இங்கு ஒரு விஷயத்தை குறிப்பிட்டாக வேண்டும். சித்தர் தந்த மூலிகை களிம்பு அமானுஷ சக்தி வாய்ந்தது. அந்த இளைஞன் விக்கிரகத்தை தீயிட்டு கொளுத்தி உருக்க முயற்சித்தவன் தீ உள்ள சமையல் அறைக்குள் களிம்பை எடுத்து சென்றால் அது பயனில்லாமல் போய்விடும். அதனால்தான் களிம்பை அடுப்பங்கரைக்கு எடுத்து செல்லக்கூடாது என்றார். அவனை தன்னிடம் மீண்டும் வரவழைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் சில நிபந்தனைகளையும் கூறினார். 2 மாதங்கள் சென்றிருக்கும். அந்த பெண் தன் கணவனுடன் சித்தரை காண வந்தாள். அவனது உடல், கை, கால், முகத்திலிருந்த புண்கள் யாவும் பூரணமாய் மறைந்து விட்டிருந்தன. சித்தரிடம் ஆசி பெற்று கொண்டு இருவரும் திரும்ப எத்தனிக்கையில் எதிரே மெலிந்து கருத்த எலும்புகள் புடைக்க உட்கார்ந்திருந்த ஒருவனை கண்டதும் இவன் அதிர்ந்தான். என்ன பார்க்கிறாய்? உன்னோடு சேர்ந்து சாமி விக்கிரகத்தை உருக்க திட்டமிட்ட உன் நண்பன்தான். நீ செய்த தப்புக்கு மன்னிப்பு கிடைத்து விட்டது. இவன் இப்போதுதான் வந்திருக்கிறான். இவனை நான் பார்த்துக்கிறேன், நீ புறப்படு என்று சித்தர் கூற தம்பதிகள் மௌனமாய் வெளியேறினர். மிகவும் பலமிழந்து நடக்கக்கூட தெம்பில்லாதபடிக்கு வேதனையில் வாடிக்கொண்டிருந்த அந்த நண்பனை சித்தர் நெருங்கினார். நீ செஞ்சது தப்புன்னு இப்போவாவது உனக்கு தெரியுதா? தடுமாறி எழுந்த அவன் அவரது கால்களில் விழுந்தான். ஐயா, என்னை மன்னிச்சிடுங்க. செஞ்ச தப்புக்கு தக்க தண்டனை கிடைச்சிடுச்சு. நீங்க தான் என்னை காப்பாத்தணும் என்று அழுது அரற்றினான். சித்தர் மௌனமா எதிரே இருந்த விக்கிரத்தை பார்த்தார். பிறகு முறுவல் பூத்தபடி அவனை பற்றி எழுப்பினார். தெய்வம் உன்னை மன்னித்து விட்டது. உனக்கு இனி எந்த பிரச்சனையும் இல்லை. போ, இன்னும் 5 நிமிடங்களுக்குள் இந்த மலையை விட்டு இறங்கி அடிவாரத்திற்கு போய்விடு. நிற்க கூட பலமில்லாத என்னால் எப்படி ஐயா போக முடியும்? உருக்கத்துடன் கேட்டான் அவன். அருகில் இருந்த சுரக்காய் குடுவையை எடுத்து கொடுத்து, இதிலிருந்து சிறிது துளசி தீர்த்தத்தை பருகிவிட்டு மீதமுள்ள தீர்த்தத்தை கொஞ்சம் கூட சிந்தாமல் எடுத்து சென்று 3 நாட்களுக்கு குடி, சீக்கிரமா இறங்கி போ என்று சித்தர் கூறினார். சுரக்காய் குடுவிலிருந்த தீர்த்தத்தை சிறிது பருகியதுமே அவனது நாடி நரம்புகளில் ஒருவித புத்துணர்வு ஏற்பட்டது. உடலில் யானை பலம் வந்தார் போலிருந்து உத்தேசத்துடன் கிடுகிடு என்று நடக்கத் தொடங்கினான்.
இந்த காட்சி பார்த்து கொண்டிருந்த சித்தர் எதையோ உணர்ந்தவராக சட்டென்று போய் அந்த விக்கிரகத்தின் முன் அமர்ந்து கண்களை மூடி தியானிகளானார். அடுத்த சில கணங்களில் அவர் கண்களை திறந்தபோது எதிரே இருந்த விக்கிரகம் மறைந்து விக்கிரகம் இருந்த இடத்தில் இப்போது ஒரு சுரக்காய் குடுவை காணப்பட்டது. சென்னையிலிருந்து திருப்பதி செல்லும் வழியில் ஊத்துக்கோட்டையை கடந்து புத்தூருக்கு முன்னதாக நாராயணவனம் உள்ளது. இங்குதான் சுரக்கா சித்தர் ஜீவசமாதி அடைந்துள்ளார். இங்கு சுரக்கா சித்தர் ஆலயம் அமைந்துள்ளது. தினமும் காலை 10 மணிக்கு சுரக்கா சித்தருக்கு பாலாபிஷேகம் செய்யப்படும். அதன் பிறகு சுரக்காயை அவரது பாதத்தில் வைத்து பெற்று ஆலய சுற்றுக்கம்பி ஜன்னலில் கட்டிவிடுவார்கள். பிரச்சனையை தீரும் என்ற நம்பிக்கையோடு பக்தர்கள் வந்து செல்கிறார்கள். சித்தரின் சுரக்காய் அருளால் பிரச்சனைகள் தீர்ந்து விடுகின்றன. பௌர்ணமி, அமாவாசை, கிருத்திகம், நட்சத்திர நாட்களில் பக்தர்கள் சுரக்காய்களை படைத்து சிறப்பு வழிபாடும் அன்னதானமும் செய்கின்றனர். ஆண்டுதோறும் ஆடி மாதம் வளர்ப்பிறை பஞ்சமி தினத்தில் குரு பூஜை நடத்தப்படுகின்றது. பௌர்ணமி தோறும் இந்த ஜீவ சமாதியில் சிறப்பு வழிபாடு நடத்தப்படுகின்றது. பிறகு இரவில் இங்கு தங்கினால் சுரக்கா சித்தரால் ஆட்கொள்ளப்படுவார்கள் என்ற நம்பிக்கை நிலவுகின்றது. சுரக்கா சித்தர் தன்னை வணங்கும் ஒவ்வொரு வீட்டுக்கும் சூட்சும உருவமாக செல்வதாயும் அவர்கள் படைக்க படையலை ஏற்பதாகவும் ஏராளமான பக்தர்கள் அனுபவபூர்வமாக உணர்ந்துள்ளனர். அந்த அரிய அனுபவத்தையும் அருளையும் பெற நாமும் நாராயணவனம் சென்று நல்லருள் பெற்று திரும்பலாமே. திருச்சிற்றம்பலம். இந்த நாராயணவனத்திற்கு நானும் சென்றேன். சில அற்புதங்களை சுரக்கா சித்தர் மூலம் நான் கண்டேன். நான் எடுத்து சென்ற சுரக்காயை ஐயாவுடைய கருவறைக்குள், அம்மா இவருடைய உத்தரவு கிடைத்துவிட்டது, உன்னுடைய சுரக்காயை இவர் கருவறையில் வைக்க வேண்டும் என்று கூறினார்கள். எனக்கு அப்போது ஒரு அதிர்ச்சியாக இருந்தன. இந்த பூ உலகில் இது மாதிரி நடக்குமா என்று சிலர்கள் கேட்பார்கள். ஆனால் அதை உணர்ந்தால்தான் அறிய முடியும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.